Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி சுவையான மொச்சைக்கொட்டை பிதுக்கம்பருப்பு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான நல்லா சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். மொச்சைக்கொட்டையை வந்து ஃபஸ்ட்டு உரித்து எடுத்துக்கணும். அதனுடைய தோலெல்லாம் நீக்கி எடுத்துக்கணும். அதை காய வச்சு யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். உடனே குழம்புனாலும் செய்யலாம். காய வச்சு எடுத்திங்கன்னா ஸ்டோர் பண்ணலாம், அப்படியும் செய்யலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு இரநூறு கிராம் இருக்கும் இது. கொஞ்ச நேரம் அலசி எடுத்துக்கலாம்.
சும்மா இது பண்ணி
கூடவே சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு தக்காளி. அந்த மேலே இருக்கிற பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். நாலாக வெட்டிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் ஆயிலு, கொஞ்சமாக பெருங்காயம், பச்சை மிளகா ஒரு எட்டு.
நீங்களே
குக்கரை மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விடுவோம். ஓப்பன் பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி வெந்திருக்குதுன்னு. இதை ஒரு சட்னி மண் சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த சமயத்தில்
எனக்கே தெரியல, நானே ஒரு
காரம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. பச்சை மிளகாய் போதும் காரத்துக்கு.
வாய மூடி.
அதுக்கு தாளிப்பு ஒன்று போட்டுடலாம். கடுகு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை. நல்லா எண்ணெய் காஞ்சி ஆஃப் பண்ணி விட்டுறணும். ஆன் பண்ணிவிட்டு அந்த கடைஞ்சி வச்ச குழம்ப ஊற்றிடுவோம். இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வரணும். இப்போ வந்து உப்போட டேஸ்ட் பார்த்துடலாம். இது கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் வைக்கணும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போட்டுக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சிச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இது வந்து இட்லி தோசைக்கு நல்லா சுவையாக இருக்கும். சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.